மாலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அடுத்ததாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் ஐயா.
நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலை கோயம்புத்தூரில் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்கி வைத்த நிகழ்வு. அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியைச் சார்ந்த கல்லூரிகளில் படிக்கக்கூடிய அரசு கல்லூரிகள் மற்றும் தனியார் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களை மட்டும் இன்று தேர்வு செய்து இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேத்துக்கு வழங்க இருக்கின்றோம். இது வந்து முதற்கட்டமாக வருகை வர வரப்பெற்ற ஏடிஎம் கார்டு. மீண்டும் நாளை நாளை மறுநாள் தொடர்ச்சியாக தகுதியுள்ள அத்துணை மாணவர்களுக்கும் இந்த ஏடிஎம் கார்டு வரும். வந்தவுடனே உங்களுடைய கல்லூரியில் இருக்கக்கூடிய நோடல் ஆபீசர் மூலமா, உங்கள் கல்லூரியில உங்களுக்கு தெரியும் யார் உங்க கல்லூரியினுடைய நோடல் அதிகாரின்னு, அவர் மூலமாக அத்துணை பேர்த்துக்கும் ஏடிஎம் கார்டு கொடுத்துருவோம்.
மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயில்கின்ற மாணவர்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு புதல்வன் என்ற திட்டத்தை இன்றைக்கு காலையில் கோயம்புத்தூரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக இன்றைக்கு தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அரசு கலைக்கல்லூரியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து தலைமையுரையாற்றி.
மாண்பு முதல்வர் அவர்கள் காலையில் கோவையில் கோவை கோயம்புத்தூர் கல்லூரி மாணவர்களுக்கு துவக்கி வைத்து இந்த தினம் இப்போது எல்லாம் பணம் வந்துச்சு உங்களுக்கெல்லாம் ஏடிஎம் கார்டில் வந்தவங்களாம் கை தூக்கு. ஆமாம், நான் எங்கள் அப்பாட்ட நூறுரூவா வாங்குறதுக்கு கஷ்டப்படுவேன். ஆ அப்பா கை தூக்குறான்ப்பா. அதான் இப்போ இந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டியதான். இப்போ நாங்களாம் வந்து இப்போ ஹாஸ்டலில் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது நூறுரூவா மாதத்துக்கு நூறுரூவா, அதுக்கு செக்கிங் ஒரு நூறுரூவா. எங்கள் நான் சங்க சங்கக்கல்லூரி படிக்கும்போது, டிகிரி படிக்கும்போதெல்லாம் எனக்கு மாதம் நூறுரூவா அனுப்புவார். அதிலே சாப்பிட்டுக்கணும், அதிலே செலவு பண்ணிக்கணும், அதிலே டிக்கெட் எடுக்கணும் பஸ்ஸுக்கு. இதெல்லாம் அப்படி இருந்த நிலைமை இப்போ மாதம் மாதம் உங்களுக்கு ஏடிஎம் கார்டில் மாதம் ஆயிரம் ரூபா வருகிற திட்டத்தை மாண்பு முதல்வர்கள் துவக்கி வைத்துடைய பலனாக இது ஆரோக்கியமாக நல்லா கைத்தட்டணும். இப்போவே வந்து போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக புதுமை பெண் புதுமை பெண் கடந்த ஆண்டு புதுமை பெண் புதுமை பெண் திட்டம் தருமபுரி மாவட்டத்தில் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். தற்போது இந்த மாணவிகள் பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பது மாணவிகள் புதுமை பெண் திட்டம் இது கடந்த ஆண்டு இது துவக்கி வைத்தது. இப்போ இப்போ அது இப்போ அதெல்லாம் பார்த்து இந்த பசங்களை என்ன எங்களுக்கெல்லாம் வரலையே, அவங்களுக்கெல்லாம் பணம் வருதுன்னு ஒரு ஏக்கத்தோடு இருந்த மாணவர்களுக்கு இன்றைய தினம் நம்முடைய இந்த இந்த மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தில் ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு மாணவர்கள் பயன்பெறுகின்ற திட்டம் இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒம்பது மாதத்துக்கு முன்பு கடந்த ஒம்பது மாதத்துக்கு முன்பு பத்து மாதத்து பத்து மாதம் பத்தாவது எலெக்ஷன் அப்போல்லாம் எட்டாவது பணம் வந்து போச்சு, பத்தாவது பணம் இப்போ வந்துருக்குங்க. மகளிருக்கு உங்களுடைய பெற்றோர் தாய்மார்களுக்கு உங்களுடைய தாய்களுக்கு பத்தா ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய். இந்த மாதிரி இந்த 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 ஸ்டேஜுக்கு முன்பாக உட்காந்துருக்கின்ற பிள்ளைகளுக்கும் ஆயிரம் ரூபாய், அவருடைய பெற்ற தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபாய், ஆக சகோதரிகளுக்கும் ஆயிரம் ரூபாய். ஆக ஒரே குடும்பத்தில் பத்தாள் வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இலவசமாக பஸ்ஸும் கொடுத்து கலைஞர் அவர்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதலமைச்சராக இருக்கும்போது கலைஞர் அவர்கள் இருக்கும்போது அங்கே இலவச பேருந்து மாணவர்கள் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் இலவசமாக பேருந்து செல்வதற்கு உத்தரவிட்டு அதுவும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், இப்போ நம்முடைய மூ க தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு இந்த மூன்று தமிழ் புதல்வன் திட்டம் இப்போ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் திட்டம் உங்களுடைய சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய். இப்போ நான் முதல்வன், நீ படிக்க நீங்கள் நல்ல புத்திசாலியாக இருந்தால் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படிக்கும் பொழுதே உங்களுடைய தகுதியை மேம்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கின்ற திட்டம் நான் முதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மாணவர்கள் மாணவிகள் இந்த மாவட்டத்தில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் படிக்கும்போது மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது அதுக்கு இங்கே இலவசமாக இங்கே ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது. அதை புரிந்துள்ள மாணவர்கள் அதை புரிய புரிந்து கொண்டு அதை சேர வேண்டும். அது கல்லூரி படிக்கும்போதே அதை படித்து முடித்தவுடன் அந்த ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவர் அந்த மா பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு பெறுகின்ற ஒரு திட்டம்தான் அது நான் முதல்வன் திட்டம். அது கண்டிப்பாக எல்லா மாணவர்களும் செய்தால் படித்துவிட்டு இங்கே வேலை கிடைக்கவில்லை என்ற நிலை மாறாமல் தடுமாறாமல் இருப்பதற்கு இந்த திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். நாங்கள் வந்து இப்போ இங்கே தேர்தலுக்காக இல்லை, தேர்தல் நேரத்தை அறிவித்த அறிவிப்புகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இளைய சமுதாயம் முன்னேற வேண்டும், இந்த நாடு முன்னேற வேண்டும் என்ற உணர்வுடன் தான் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்றைய தினம் காலையிலே இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் அதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு அவர் முதலமைச்சராகி கிட்டத்தட்ட நான்கு முறை இந்த மாவட்டத்துக்கு வருகின்றது.
பல திட்டங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். கடந்த அந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த மாவட்டத்துக்கு வருகை தந்த பொழுது அங்கே இந்த தேர்தல் முடிந்த பிறகு வந்த பிறகு அரூரை நகர பேரூராட்சி பேரூராட்சி நகராட்சியாக மாற்றி அந்த தரத்தை உயர்த்திருக்கிறார்கள். இந்த
முதலாவது மாணவன் தமிழ் பார்த்திபன் பிஏ இங்கிலீஷ் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாப்பிரெட்டிப்பட்டி. மாணவன் சீனிவாசா பாலிடெக்னிக் கல்லூரி பாப்பிரெட்டி அரசு கலை மாணவன் S K Naveen computer science third மூன்றாவது ஆண்டு சீனிவாசா இன்ஜினியரிங் கல்லூரி பாப்பிரெட்டிப்பட்டி. ஆர் மோனீஸ்வரன் பிஏ தமிழ் அரசு கல்லூரி தொழில்நுட்ப கல்லூரி அரூர். ஆர் கோகுலன் என்ற மாணவர் கையேட்டினை உயர்த்தி காட்டுமாறு கையேடுகளை பெற்றுள்ள மாணவர்கள் அதை உயர்த்தி காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் உயர்த்தி பிடிங்க.